மோடி அரசாங்கம் நேரடியாக ஈடுபட்ட பல்லாயிரம் கோடி ஊழல் குறித்தான மிக முக்கியமான ஆதாரங்கள் இந்த குறிப்பிட்ட அதிகாரிக்கு தெரியும். இந்த அதிகாரி இனிமேலும் டெல்லியில இருக்கக்கூடாது. 24 மணி நேரத்துக்குள்ள இரவோடு இரவாக அவரை வேலை விட்டு அனுப்பி டெல்லி விட்டே துரத்திருக்காங்க இந்த மோடி அரசாங்கம். இந்த மிகப்பெரிய ஊழலுக்கு பின்னாடி நேரடியாகவே மோடி அரசாங்கத்தினுடைய நிர்வாக கட்டமைப்பு இருக்கு அப்படின்னு அமெரிக்க நீதிமன்றம் நிறைய ஆதாரங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மோடி அரசாங்கத்துக்கு சில கடிதங்களை எழுதியிருக்காங்க. அவங்க அனுப்பின எந்த கடிதத்துக்கும் இதுவரைக்கும் மோடி அரசாங்கம் ரிப்ளையே பண்ணாம மூடி மறைச்சுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்க அரசாங்கம் மோடி அரசாங்கத்துக்கு அனுப்பிய கடிதம் என்ன? எதுக்காக இரவோடு இரவாக RP Gupta அப்படிங்கக்கூடிய முக்கியமான அதிகாரி மாற்றப்பட்டிருக்கிறார், டெல்லியை விட்டு துரத்தப்பட்டிருக்கிறார்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல் என்ன? வணக்கம், அது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. மோடி அரசாங்கம் இரவோடு இரவாக மிக முக்கியமான ஒரு அதிகாரியை வந்து டெல்லியை விட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அவருடைய பதவியை பறிச்சிருக்காங்க. அது எந்த துறையை சார்ந்த அதிகாரி அப்படின்னா, இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனமாக இருக்கக்கூடிய சோலார் எனர்ஜி கார்பரேஷனுடைய சேர்மன் RP Gupta. இந்த RP Gupta வந்து ஏன் வந்து டெல்லியை விட்டு துரத்த வேண்டிய நிலைமையில இன்னைக்கு மோடி அரசாங்கம் உட்கார்ந்துருக்காங்க? இதுக்கு பின்னாடி எக்கச்சக்கமான கோடிகள், ஆயிரக்கணக்கான கோடிகள் எப்படியெல்லாம் கைமாறி இருக்கு, இது யார் யாருக்கெல்லாம் கைமாறிச்சு? குறிப்பா சொல்ல போனோம்னா, மத்திய அரசாங்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில அரசாங்க அதிகாரிகளுக்கு எதற்காக யாருக்காக இந்த பணத்தை கைமாத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் அது பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான கான்ஸ்பிரசியே. இது முழுக்க முழுக்க நமக்கு புரியணும் அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவினுடைய நியூயார்க் நீதிமன்றம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அதானியை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிடிவாரண்டே கொடுத்தாங்க. அந்த பிடிவாரண்டுக்கும் இந்த 2000 கோடி லஞ்சத்துக்கும் நேத்து RP Gupta வந்து பதவி விட்டு நீக்கப்பட்டதுக்கு ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. வேக வேகமாக இந்த அதிகாரியை வந்து துரத்திட்டு மிக முக்கியமான சில ஆவணங்களை வந்து மறைக்கிறதுக்கான வேலை நடக்குதாங்கிற கேள்வி வந்திருக்கு. இதே காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய பங்குச்சந்தையின் ரெகுலேட்டரி போர்டா இருக்கக்கூடிய செபி அதானியினுடைய ரிலேட்டிவா இருக்கக்கூடிய பிரணவ் அதானிக்கு ஒரு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த சம்மன் எதுக்காக அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னா, மிக முக்கியமான ஆவணங்களை அதானியினுடைய இயக்குனரும் அதானியினுடைய சொந்தக்காரனுமான பிரணவ் அதானி ரகசியமாக யாருக்கும் தெரியாம லீக் பண்ணிருக்காரு. இதனால பல பிரச்சனைகள் உருவாயிருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு சம்மனையும் அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ ஒரே வாரத்துல, குறிப்பாக கடந்த ஒரு வாரம் 10 நாட்களாகவே இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அமெரிக்காவிலிருந்து மோடி அரசாங்கத்துக்கிட்ட இந்த அதானி நிறுவனம் குறித்து சில முக்கியமான ஆவணங்களை கேட்டிருக்காங்க. அந்த ஆவணம் எதையுமே கொடுக்கல. இது எல்லாமே இந்த ஒரு வாரத்தில் நடந்திருக்கு. அதே சமயத்துல இந்தியாவினுடைய பங்குச்சந்தையின் ரெகுலேட்டரி போர்டா இருக்கக்கூடிய செபி அதானியினுடைய டைரக்டருக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ரெண்டும் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதே நேரத்தில் அதானி நிறுவனம் கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாயை அரசு அதிகாரிகளுக்கு, மோடி அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளுக்கு லஞ்சமாக கொடுத்திருக்கக்கூடிய ஆதாரத்தை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த துறையில் நேரடியாக ஈடுபட்ட இந்த அதிகாரி வந்து நீக்கப்பட்டிருக்கார். அதாவது இந்த வழக்கினுடைய முழுமையான பின்னணி என்ன அப்படின்னா, இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மோடி அரசாங்கத்தினுடைய தலைமையில செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சோலார் எனர்ஜி கார்பரேஷன், இந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் தான் எல்லா மாநிலத்துக்கும் ஒரு அதிகாரத்தை டிக்ளேர் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, இப்போ தமிழ்நாடு இருக்கு, கேரளா இருக்கு, ஆந்திரா இருக்குன்னா எல்லா மாநிலமுமே அவங்க உற்பத்தி பண்ணக்கூடிய கரண்டா இருந்தாலும் சரி, அவங்க மக்களுக்கு வாங்கி விற்கக்கூடிய கரண்டா இருந்தாலும் சரி, இதுல ஒரு குறிப்பிட்ட போர்ஷனை வந்து சோலார் எனர்ஜியை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து அவங்க ஒரு திட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. சோலார் எனர்ஜி, விண்ட் எனர்ஜி, அதாவது இந்த கிரீன் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து இன்னைக்கு நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கக்கூடிய கரண்ட்ல ஒரு போர்ஷனாக மாற்றணும் அப்படிங்கிற டார்கெட் வந்து இந்தியாவில் இருக்கு. உலகம் முழுக்கவே இது நடத்தப்பட்டு இருக்கு. ஆனா இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா சோலார் எனர்ஜி ப்ராஜெக்டா இருந்தாலும் சரி, விண்ட் எனர்ஜி ப்ராஜெக்டா இருந்தாலும் சரி, அதுல மிகப்பெரிய மோனோபொலியாக கொடிகட்டி பறக்கிறது அதானி தான். ஏன் அப்படின்னா அதானிக்கு தான் எல்லா ப்ராஜெக்ட்டுமே இந்த மோடி அரசாங்கம் கொடுக்குறாங்க. இந்த சூழ்நிலையில அதானி கிட்ட இருந்து இவ்வளவு போர்ஷனை நீங்க வாங்கணும் அப்படின்னு எல்லா மாநில அரசாங்கத்துக்கும் நிர்பந்தம் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா டெல்லியில உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷனுடைய தலைவர் RP Gupta தலைமையில 2000 கோடிக்கு அதிகமான பணம் லஞ்சமா மட்டுமே கொடுக்கப்பட்டு பல மாநில அரசாங்கங்களை மிரட்டப்பட்டு லஞ்சம் கொடுக்கப்பட்டு இந்த அதானியினுடைய ப்ராஜெக்ட் வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் அமெரிக்கா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதுக்கான எல்லா ஆதாரமே இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது மோடி அரசாங்கம் டெல்லியில உட்கார்ந்துட்டு அதானிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் சரி, நாங்க இவ்வளவு லஞ்சம் கொடுக்குறோம், நீங்க இந்த ப்ராஜெக்டை வந்து நீங்க கண்டிப்பாக அதானிக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு நெகோசியேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்கு. இது குறித்து ஏற்கனவே அமெரிக்க அரசாங்கம் பார்த்தீங்கன்னா 4-5 மாதங்களுக்கு முன்னாடியே வந்து பல ஆதாரங்களை வந்து அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஆதாரங்கள் எல்லாமே என்ன சொல்லுச்சு அப்படின்னா, எங்கள்கிட்ட பல்வேறு இமெயில் இருக்கு, அது மட்டும் இல்லாம அதானி நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகள் வந்து போன்ல பேசக்கூடிய உரையாடல்கள் எல்லாமே இருக்கு. இவங்க ஒரு மிகப்பெரிய லஞ்சம் கொடுக்கறதுல ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா என்ன சொல்ல போனா, இந்தியாவில் அடுத்த 20 ஆண்டுகளுக்கு சோலார் எனர்ஜி ப்ராஜெக்டை நான் தான் ஹேண்டில் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள்ட்ட எக்கச்சக்கமான கோடிகளை வந்து ஒரு பணமா வாங்கியிருக்காரு. அந்த பணமெல்லாம் வாங்குறதுக்கு அடிப்படையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தான் அந்த ப்ராஜெக்டை வாங்கிட்டு அந்த ப்ராஜெக்டை காமிச்சு அமெரிக்கால வந்து பணத்தை வந்து வசூல் பண்ணியிருக்காரு எங்க இன்வெஸ்டர்ஸ்ட. இது எங்களுடைய சட்டத்தின்படி மிகப்பெரிய குற்றம். ஏன்னா இவர் இங்க பண்ணக்கூடிய கரப்ஷனால இங்க ஏதாவது ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகும்போது அது நேரடியாகவே எங்க முதலீட்டாளர்களை பாதிப்பு ஏற்படும். அந்த முதலீட்டாளர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அமெரிக்க பொருளாதாரத்துல பாதிப்பு ஏற்படும். ஸோ அப்ப சர்வதேசத்துல பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி தான் அதானிக்கு நியூயார்க் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த வழக்கு சார்ந்து அமெரிக்காவினுடைய US Securities and Exchange Commission வந்து இந்திய நிறுவனங்களுக்கு வந்து வெளிப்படையாக வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா இந்திய அரசாங்கத்துக்கு, இந்தியாவினுடைய பங்குச்சந்தையின் தலைமையாக இருக்கக்கூடிய செபிக்கு. என்ன கடிதம் அப்படின்னா, இந்த வழக்குல இவர் லஞ்சம் கொடுத்து இந்த வேலையெல்லாம் செஞ்சார் இல்லையா, இதுல எங்களுக்கு இன்னும் வந்து போதிய ஆவணங்கள் வந்து இல்லை, இந்தந்த ஆவணங்கள்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்க அதானியின் மீது நடவடிக்கை எடுப்போம். ஏன்னா அவர் மிகப்பெரிய மோசடியில் ஈடுபட்டிருக்காரு, அதுக்கான போதிய ஆதாரங்கள் இருக்கு, எங்களுக்கு சின்ன சின்ன டாக்குமெண்ட்ஸ் மட்டும் தேவைன்னு இந்தியாட்ட கேட்கறாங்க. ஆனா இந்தியா இதுவரைக்கும் எந்த டாக்குமெண்ட்டையுமே கொடுக்கல.
இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அதானி என்ன பண்றாரு அப்படின்னா அவர் கம்பெனியை சார்ந்த ஒரு பெரிய குழுவை அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இது எல்லாமே இந்த வாரத்தில் நடந்திருக்கு. அதாவது நாமெல்லாம் இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா அதானி நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய முறைகேடை மூடி மறைக்கிறதுக்கான லாபி வேலைகளும் நடந்துட்டு இருந்திருக்கு. அதானி வந்து ஒரு குழுவை வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு அங்க ட்ரம்ப் நிர்வாகத்தோடு ஒரு மிகப்பெரிய உரையாடலில் ஈடுபடுறாரு. எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து என்னை காப்பாத்தி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அதானிகிட்ட ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன்ல ஈடுபட்டிருக்காரு. இந்த டிஸ்கஷன்லாம் நடந்துட்டு கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த அதிகாரி இருந்தால் இவர் மூலியமாகத்தான் இந்த லஞ்சம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, இவர்கிட்ட சில முக்கியமான ஆவணங்கள்லாம் இருக்கு, இவர் டெல்லியில இருந்தா தனக்கு மிகப்பெரிய ஆபத்தா போயிடும் அப்படின்னு மோடி அரசாங்கம் இரவோடு இரவாக அவரை வேலையை விட்டு நீக்கியிருக்காங்க. அப்ப இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்க்கும்போது அதானி நிறுவனத்தை காப்பாற்றுவதற்காக இங்கிருந்து ஒரு குழு அமெரிக்கா போயிருக்கு. அதுக்கு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் உதவி பண்ணுது. அதானி நிறுவனத்திற்காக பல மாநிலங்கள்ல லஞ்சம் கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் அதானிக்கு கொடுக்க சொல்லி சோலார் எனர்ஜி கார்பரேஷன் வேலை பார்க்குது. இது மட்டும் இல்லாம அதானி நிறுவனத்தை சார்ந்தவங்க பங்குச்சந்தையில சில முறைகேடுகள் ஈடுபட்டிருக்காங்க, சில முக்கியமான ஆவணங்களை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற பேர்ல ஒரு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த சம்மனுக்கு முறையான ரிப்ளை இல்லை. அப்ப இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அரசாங்க நிறுவனங்களுமே அதானிக்கு சாதகமாக அதானியை பாதுகாக்கிறதுக்காக இந்திய அதிகாரிகளையே பலி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையினுடைய துவக்க புள்ளி எங்க இருக்கு அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி அமெரிக்க நீதிமன்றம் அதிரடியா என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க அதானியை கைது பண்ண போறோம், நாங்க சார்ஜ் ஷீட் எல்லாம் போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டப்போ, எங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி எங்களுடைய முதலீட்டாளர்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்கி இவங்க என்ன பண்றாங்க, அங்க ஒரு கரப்ஷனான ப்ராஜெக்ட்ல வந்து இன்வால்வ் பண்ணிருக்காங்க. இதுக்கான ஆதாரம் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா அதானியினுடைய ரிலேட்டிவா இருக்கக்கூடிய சாகர் அதானி, கௌதம் அதானி இவங்க மேலெல்லாம் நாங்க வந்து வழக்கு போட போறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாவே சொன்னாங்க. வழக்கும் போட்டாங்க, கைது பண்ண போறோம்னு சொன்னாங்க. குறிப்பாக அதானியினுடைய அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில அரசாங்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்திருக்காங்க. இதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. இதுல வந்து குறிப்பாக அதானி நிறுவனமும் ஆசூர் பவர் நிறுவனமும் ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சிரில் கேபனிஸ்ங்கிறவரும் இதில் ஈடுபட்டிருக்காரு. இவங்க ரெண்டு பேர்த்தையுமே நாங்கள் கைது பண்ண போறோம். இந்த நிறுவனத்துக்கான ப்ராஜெக்ட் எல்லாம் முடக்க போறோம். கிட்டத்தட்ட இந்திய காசின் மதிப்பின்படி பார்த்தீங்கன்னா 2065 கோடி ரூபாய் வந்து லஞ்சமா மட்டுமே கொடுத்திருக்காங்க. இந்த ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது இத்தோட கிடையாது, இன்னும் எக்கச்சக்கமான கோடிகள் வந்து லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுல முதல் கட்டமா பாத்தீங்க அப்படின்னா முதலீட்டாளர்கள் இருந்து கிட்டத்தட்ட 6000 கோடிக்கு அதிகமான பணத்தை வந்து இவங்க வசூல் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த பணத்துல ஏதாவது ஒரு லாஸ் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நேரடியாகவே அமெரிக்க முதலீட்டாளர்களை மோசமா பாதிப்பு ஏற்படுத்தும். சோ அதனால இவங்களை நாங்க விட்டு வைக்கவே முடியாது. அதானியினுடைய கிரீன் எனர்ஜி நிறுவனமா இருக்கட்டும், இல்ல அசூர் பவரா இருக்கட்டும், இந்த ரெண்டு நிறுவனத்தின் மீது நாங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். இவங்களை கைது பண்ணணும். இவங்க மிகப்பெரிய கரப்ஷன், இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய கிரிமினல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு வழக்குகள் வந்து அவங்க மேல பதியப்பட்டிருக்கு. குறிப்பாக அமெரிக்காவினுடைய பங்குச்சந்தை கமிஷன் இவங்க மேல வந்து பல வழக்குகளை வந்து பதிஞ்சிருக்காங்க. இதுல அவங்க வெளிப்படையா என்ன சொல்றாங்க அப்படின்னா, violation of securities exchange act 1934, அதாவது அந்த நாட்டினுடைய பங்குச்சந்தை வயலேஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த நாட்டினுடைய சிறப்பு சட்டத்தின் அடிப்படையில இவங்க மேல வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம செக்யூரிட்டிஸ் ஃப்ராட் அப்படிங்கிற அடிப்படையில வந்து அவங்க மேல வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா கௌதம் அதானி, சாகர் அதானி மேல இந்த வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. இந்த வழக்கு பதிஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன், அமெரிக்காவினுடைய பங்குச்சந்தையினுடைய தலைமை நிறுவனம். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இந்தியாவுல லெஜிட்டிமேட்டா ப்ராஜெக்ட் எடுத்திருக்கேன்னு சொல்லி ஏமாத்தி எங்க ஆளுகள்ட்ட இருந்து நீங்க பணத்தை வசூல் பண்ணிருக்கீங்க, அதாவது அமெரிக்க முதலீட்டாளர்கள்ட்ட இருந்து வசூல் பண்ணிருக்கீங்க. இதன் அடிப்படையில உங்க மேல வந்து செக்யூரிட்டிஸ் ஃப்ராடு வழக்கு நாங்க போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஃபாரின் கரப்ஷன் பிராக்டிஸ் அப்படிங்கிற பேர்ல வெளிநாடுகள் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வந்து நீங்க லஞ்சம் கொடுக்க முயற்சி பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த லஞ்சம் நீங்க கொடுத்திருக்கீங்க அப்படிங்கிற ஆதாரத்தோடு என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம ஊர்ல எப்படி ஃபெரா ஆக்ட் இருக்கு, அது மாதிரி ஃபாரின் கரப்ஷன் ஆக்டின் படியும் வழக்கு அதானியின் மீது போடப்பட்டிருக்கு. அப்ப தொடர்ச்சியாக சர்வதேச லெவல்ல மிகப்பெரிய ஃப்ராட்ல ஈடுபட்டிருக்காங்க அதானி. அதானியினுடைய குறிப்பாக இந்த கிரீன் எனர்ஜி நிறுவனம், அதானியினுடைய பல நிறுவன ஃப்ராட்ல ஈடுபட்டிருக்காங்க. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அதானியினுடைய நிலக்கரி சுரங்க ஊழல் அப்படிங்கிறது உலகம் முழுக்க வந்து பரவலா பேசப்பட்டுருச்சு. ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில எப்படியெல்லாம் நிலக்கரியை ஏற்றுமதி இறக்குமதியில மிகப்பெரிய ஊழல் பண்ணி பல்லாயிரம் கோடி கருப்பு பணங்களை சைப்ரஸ் மாதிரியான தீவுகள், மொரீஷியஸ் மாதிரியான தீவுகள்ல கொண்டு வச்சு அங்கிருந்து அந்த பணத்தை வெள்ளையாக மாற்றுவதற்காக இந்திய பங்குச்சந்தையில முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத அம்பலப்படுத்தி மிகப்பெரிய ஆய்வறிக்கையெல்லாம் வெளிவந்துச்சு. இந்தியாவில் உச்ச நீதிமன்றம் தனியா ஒரு குழு போட்டு விசாரிச்சாங்க, செபி தனியா குழு போட்டு விசாரிச்சாங்க. ஆனா யாருமே அதானியின் மீது எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அதான் ரொம்ப யதார்த்தமான உண்மையா இருக்கு. எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் குஜராத்காரரு, மோடியினுடைய நெருங்கிய நண்பர். மோடியை 2014 பிரதமராக்கிறதுக்காக மிகப்பெரிய கேம்பெயினுக்கு பணத்தை வந்து செலவு பண்ணி கேம்பெயின் பண்ண ஒரே நபர் அவர் தான். பிற்பாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்டிடிவியா இருக்கட்டும், இல்ல வந்து நியூஸ் 18 மாதிரியான சேனல்கள் வந்து முழுக்க முழுக்க அதானி அம்பானி விலைக்கு வாங்கி இன்னைக்கு மோடிக்காகவே வந்து இந்தியா முழுக்க ஊடக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த அதானி மீது எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அமெரிக்கா சும்மா விடுமானா அமெரிக்கா சும்மா விடாது. ஏன்னா அவங்களுடைய வெளிநாட்டு சட்டங்களின்படியும் அது மட்டும் இல்லாம பங்குச்சந்தை சட்டங்களின்படியும் மிகப்பெரிய கிரிமினல் குற்றம், அதாவது ஃப்ராடு வேலையில் ஈடுபட்டிருக்காரு, அரசாங்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கான வேலைகளை செஞ்சு மாட்டியிருக்காரு அப்படிங்கிற போதிய ஆதாரத்தை வந்து அவங்க தொடர்ச்சியா வந்து வெளியிட்டுக்கிட்டே வர்றாங்க. இந்த ஆதாரங்கள் எல்லாமே வந்து வெளிவந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த குற்றச்சாட்டுகளில், இந்த கரப்ஷனில் நேரடியாக ஈடுபட்ட அரசு துறை எது அப்படின்னா solar energy corporation of India. இந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய அதிகாரியா இருக்கக்கூடிய RP Gupta வந்து இரவோடு இரவா மாத்திருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக அவருக்கு தெரியாம அதானி நிறுவனம் இவ்வளவு பேர்த்துக்கு லஞ்சம் கொடுத்திருக்காது. இப்ப நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு அரசு நிறுவனம் அதானி அப்படிங்கக்கூடிய ஒரு தனிநபருக்காக மிகப்பெரிய கரப்ஷன்ல ஈடுபட்டிருக்காங்க, சர்வதேச லெவல்ல மிகப்பெரிய குற்றத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்ப இந்த குற்றங்கள் எல்லாமே பொதுவெளிக்கு வரணும் அப்படின்னா இந்த அதிகாரி வாய் திறந்து பேச ஆரம்பிக்கணும். எப்படியெல்லாம் அதானி கிட்ட இருந்து 2000 கோடி லஞ்சம் வாங்குனீங்க, எந்தெந்த அதிகாரிக்கெல்லாம் பிரிச்சு கொடுத்தீங்க, இதுல பிரதமர் அலுவலகத்துக்கு என்ன பங்கு இருக்கு, வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு என்ன பங்கு இருக்கு, ஏன்னா அது சர்வதேச அளவில் வரக்கூடிய இஷ்யூ. இப்ப இது குறித்தெல்லாம் ஒரு முறையான விசாரணை நடத்தப்பட்டு இந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய தலைவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படணும். ஆனா இந்த அதிகாரி வாயே திறக்கல.
இவர் என்ன பண்றாங்கன்னா இரவோடு இரவாக இவரை மாத்தி டெல்லியை விட்டே துரத்துறாங்க. அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் மறைக்கப்படுது. இந்த விஷயங்கள் வந்து வெளிப்படுத்தப்படணும். இப்பதான் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் வந்து இவர் வந்து இரவோடு இரவாக மாற்றப்பட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு வந்து சில ட்விட்டு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இது எந்த விதமான வெளிப்படைத்தன்மையுமே இல்லாம முடியக்கூடாது. பல்லாயிரம் கோடி லஞ்சம் இந்திய அதிகாரிகளுக்கு அதானியினுடைய நிறுவனம் கொடுத்திருக்கிறாங்க. அது கையும் களவுமாக அமெரிக்கால மாட்டி ஆதாரங்களோடு இருக்கு. இந்தியாவினுடைய செபியும் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றமும் இந்திய அரசும் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வி. பொறுத்திருந்து பார்ப்போம்.